அநேக நேரம் பொருளாசை நம்மை அலக்களிக்கிறது, பண ஆசை நம்மை அலக்களிக்கிறது. மற்றவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செல்வமா இருக்கிறத பார்க்கும் பொழுது நாமும் அப்படி இருக்க வேண்டுமே அப்படிங்கிற அந்த நினைவுகள் நம்மை அநேக நேரம் பொருளாசை உள்ளவர்களாக மாற்றுகிறது. நல்லா கவனிச்சிட்டே வாங்க. எது ஆசீர்வாதம் என்கிற தலைப்பின் கீழே தொடர்ந்து இந்த பண ஆசையை குறித்து, பொருளாசையை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை உங்க கூட தியானிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதல் நிருபம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த வார்த்தைகள் நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் மன அமைதலையும் கொண்டு வரும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். சரியா? நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். A contented mind. எவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. தொடர்ந்து வாசிக்க போகிறேன். A contented mind, அதாவது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறவைகளில் திருப்தியாக இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, அதுதான் மிகுந்த ஆதாயம், அதுதான் ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிக்கிறேன், கவனிங்க. உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உலகத்தில் வரும் பொழுது நிர்வாணியாகத்தான் வந்தோம். இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுதும் நிர்வாணியாகத்தான் போக போகிறோம், இல்லையா? நம்ம வரும் பொழுது தாயின் வயிற்றிலிருந்து வெளிப்பட்ட பொழுது எதையாவது கொண்டு வந்தோம்னா ஒன்றையும் கொண்டு வரல. அதே போல ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் போக போகிறோம். மனுஷனுடைய வாழ்க்கை என்பது இந்த பூமியிலே நிலையான ஒன்றல்ல. ஒருவேளை 70 வருஷமோ அல்லது பலத்தின் மிகுதியினால் 80 வருஷமோ இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் வாழ்ந்த நாட்களில் சம்பாதித்தவைகளை, சேர்த்து வைத்தவைகளை கூட கொண்டு போக போறோமா? அப்படி முடியுமா? அது நடக்காது. எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க. ஒன்றையும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றையும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். நமக்கு உண்ணவும் அழகாக உடுக்கவும் இருந்தால் that is sufficient. அதுவே போதும் என்று இருக்க கடவோம், அதிலே மகிழ்ச்சியாக இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். அடுத்த வசனம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேரா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். பண ஆசை, பொருள் ஆசை. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுவது மாத்திரமல்ல, இந்த காரியங்களை குறித்து அவருடைய நிருபங்கள்ல, பல நிருபங்கள்ல இந்த பண ஆசையை குறித்தும் பொருளாசையை குறித்தும் அவர் எழுதும் பொழுது அதை விக்கிரக ஆராதனைக்கு இணையாக எழுதுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்குள்ள பொருள் ஆசை அதிகரித்து விட்டால், பண ஆசை அதிகரித்து விட்டால், செல்வத்தை குறித்த அல்லது சம்பிரமமான வாழ்க்கையை குறித்த ஒரு ஆசை அதிகரிக்க அதிகரிக்க அவன் இருதயத்துக்குள்ள உலகம்தான் மெல்ல மெல்ல பொக்கிஷமாக மாறுகிறது. It becomes a treasure for him. அந்த ஆசை அவன் இருதயத்துக்குள்ளே ஒரு பொக்கிஷமாக, ஒரு ட்ரெஷர், எப்படியாகிலும் அதை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்குள் பெருக ஆரம்பிக்கிறது. அப்படி பெருக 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 தேவன் இருக்க வேண்டியதான இந்த இருதயத்திலே உலகம் குடிக்கொள்ள ஆரம்பிக்கிறது. கவனிக்கிறீங்களா? உலகம் வந்து விடுகிறது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. நான் ஏழையாகவே இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் பிரசங்கிக்க மாட்டேன். நீங்க தரித்திரத்திலேயே இருக்கணும், அதுதான் ஆசீர்வாதம் என்று நான் பிரசங்கிக்க மாட்டேன். காரணம், தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் என்பதே அவருடைய தயவு தான். It is God's favour. அப்ப தேவனுடைய தயவை பெற்ற ஒரு மனிதன் வளருகிறான். தாவீதோடே கூட கர்த்தர் இருந்தார், அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். யோசேப்போடே கூட கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அப்போ உயர்வு என்பது தேவனுடைய ஆசீர்வாதத்துக்குள் நிச்சயம் இருக்கிறது. சரியா? கர்த்தர் நம்மை எல்லா விதத்திலும் நம்முடைய ஆத்துமா வாழ்கிறது போல நாம எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கவே விரும்புகிறார். அதுல எந்த விதமான இரண்டாம் எண்ணமும் கிடையாது. There is no second thought about it. It's God's blessing. தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதுல ஒரு ஆசீர்வாதம் வளர்ச்சி, பெருக்கம். சரியா? நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இந்த இடத்துல பவுல் தீமோத்தேயுக்கு குறிப்பிடுவதெல்லாம் பொருள் ஆசை, பண ஆசை. தேவன் மேல வைக்கிற அன்பை காட்டிலும் செல்வத்தின் மேல் வைக்கிறதான அன்பு, இச்சை.
கவனிக்கிறீங்களா? தேவன் தருகிற நன்மைகளை பார்க்கிலும் பணத்தை அதிகமாக விரும்புவது, உலகத்தை அதிகமாக விரும்புவது, இந்த உலகத்தை எல்லா விதத்திலும் அனுபவிக்க துடிப்பது, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேவன் நம்மை பெருக செய்வதற்கும், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும், தேவன் நம்மை உயர்த்துவதற்கும் நாமாகவே பண ஆசையினாலும் பொருளாசையினாலும் நிறைந்து இந்த உலகத்தை அனுபவிக்க துடிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவன் மேல நம்பிக்கையா இருந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களில் போதும் என்று கண்டென்டா இருந்தது, திருப்தி அடைந்து அவரை துதிக்கும் பொழுது, அவருக்கு நன்றி சொல்லும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்குள்ளே பெருகுகிறதை பார்க்கிறோம். கவனிக்கிறீங்களா? அதை விட்டுட்டு நாம நினைப்பதெல்லாம், நம்முடைய மனசு நினைப்பதெல்லாம், நாம இச்சிப்பதெல்லாம் நமக்கு வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த ஆசை மெல்ல மெல்ல என்ன பண்ணும்னா விசுவாசத்தை விட்டு நம்மை விலகச் செய்யும். நான் அறிந்து எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் ஒரு காலத்துல நன்றாக ஜெபித்தவர்கள், நன்றாக தேவனோடு கூட ஐக்கியமாக இருந்தவர்கள், பொருள் ஆசையினால் கெட்டுப்போய் அநேகரை ஏமாற்றி வாங்கின பணத்தை திரும்ப கொடுப்பதற்கு மனதில்லாமல் மற்றவங்களை வஞ்சித்து மற்றவங்களை ஏமாற்றி அவங்க அதுல செழிப்பாக வாழ்ந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. ஒரு காலத்துல கர்த்தருக்கு பயந்தவர்கள், ஒரு காலத்துல கர்த்தருக்குன்னு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவர்கள், ஒரு காலத்துல கர்த்தர் கொடுத்த ஒரு சிறிய உயர்வை கூட எண்ணி கர்த்தரை துதித்தவர்கள். கவனிக்கிறீங்களா? சின்ன பிளஸ்ஸிங் வந்துட்டாலும், என்ன ஒரு பெருக்கம் வந்துட்டாலும் ஆண்டவருக்கு தான் நன்றி சொன்னவங்க. நாட்கள் செல்ல செல்ல அந்த பணம் அவர்களை அடிமைப்படுத்தினபடியினால் மற்றவங்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க மனம் மாறினது. இதுதான் விசுவாசத்தை விட்டு விலகி தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்கிற ஒரு அனுபவம். கவனிக்கிறீங்களா? இன்றைக்கு ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அநியாயமாக உங்க பணத்தை சம்பாதித்து, அநீதியான ஒரு வழியினால உங்க பணத்தை சம்பாதித்து, மனிதர்களுக்கு கேடு உண்டாக்கக்கூடியதான வழியில உங்களுக்கு ஒருவேளை பணத்தை சம்பாதித்து, அது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், இதனால் நான் இந்த உலகத்துல ஆசீர்வாதமாக இருப்பேன், செல்வ செழிப்பா இருப்பேன் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தேவன் கொடுப்பதெல்லாம் நன்மைதான். அவர் நீதியின் தேவனாக இருக்கிறார். பிறருக்கு அநியாயம் செய்து நாம் சம்பாதித்து, மற்றவங்களுக்கு அநியாயம் செய்து சம்பாதித்து அது கர்த்தர் கொடுத்தார்னு நம்ம சொல்லவே முடியாது.
God is good, God is righteous. அவர் எப்பொழுதுமே நீதி உள்ளவராக இருக்கிறார். தொழில் செய்கிறேன்னு சொல்லி தொழிலில் கலப்படமான காரியங்களை செய்து கலப்படம் பண்ணி என்ன அதனால் மனித உயிர்களுக்கு ஆபத்தை விளைவித்து அதனால பெரும் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்து இது எனக்கு கர்த்தர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்ளுகிறோம், நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். இது ஒருவேளை நம்முடைய கண்களுக்கு பெருசா தெரியாது, ஆனால் தேவனுடைய பார்வையில இது அக்கிரமம், பாவம். கலப்படம் பாவம், கலப்படம் செய்வது பாவம். இதை யாருக்காகவோ கர்த்தர் பேசிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இது. மனுஷருடைய உயிரை மெல்ல மெல்ல வேட்டையாடுகிற கலப்படம் பாவம். அதனால கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சு இல்லை இது கர்த்தர் கொடுத்தாங்க நம்ம சொல்லுவோம்னா நம்மை விட மதிகேடர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது, முட்டாள்கள் இருக்க முடியாது. அப்படித்தான் பவுல் சொல்றாரு தீமோத்தேயுக்கு. அந்த பண ஆசை நம்மை முட்டாளாக்கி விடுகிறது, நம்மை மதிகேடராக்கி விடுகிறது. கவனிக்கிறீங்களா என் அன்பு நண்பர்களே? எப்பொழுதுமே கர்த்தர் நம்மை உயர்த்தும் பொழுது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் அதற்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், ஆண்டவருக்கு நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். அப்ப இன்னும் அவர் நம்மை உண்மை உள்ளவர்களாக்குகிறார். அவருடைய கிருபையை நமக்கு தருகிறார். அவருடைய கிருபை நம்மை இன்னும் உத்தமர்களாக்குகிறது, நம்மை இன்னும் உண்மை உள்ளவர்களாக்குகிறது. கவனிக்கிறீங்களா? அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். உயர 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 இன்னும் உண்மை, இன்னும் ஃபெய்த்ஃபுல்னஸ், இன்னும் உத்தமம். ஆண்டவர் உயர்த்த மாட்டாருன்னு நான் பிரசங்கம் பண்ணல. கர்த்தர் உயர்த்துவார். நம்முடைய மனது எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தர் உயர்த்தும் பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய ஆட்டிடியூட், நம்முடைய அணுகுமுறை மற்ற மனுஷரிடத்துல எப்படி இருக்க வேண்டும்? கவனிக்கிறீங்களா? எவ்வளவுதான் கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதித்தாலும், எவ்வளவு சம்பிரமமா இந்த உலகத்துல வாழ்ந்தாலும், கர்த்தர் சொன்னார், அது ஒரு மனுஷனுக்கு ஜீவன் அல்ல, அவருடைய ஆத்துமா தான் விலையேற பெற்றது. நம்முடைய ஆத்துமா முதலாவது வாழ வேண்டும், சரியா? நம்முடைய ஆத்துமா செழிப்பாக வாழ வேண்டும். பொருள் ஆசையும் பண ஆசையும் நம்முடைய ஆத்துமாவை கெடுப்பது மாத்திரமல்ல, நம்முடைய கண்களுக்கு நல்ல நித்திரையை கூட அவைகள் கொடுப்பதில்லை. பொருளாசை உள்ளவங்களை பாருங்க, பண ஆசை உள்ளவங்களை பாருங்க, சரியா தூங்க மாட்டாங்க ராத்திரில. அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், அப்படி சேர்த்து வைக்கணும். தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நல்ல நித்திரையை தருகிறார். ஆனால் நாமோ பலவித வேதனைகளாலே நம்மை உருவ குத்தி கொள்கிறோம். அப்படிதான் அவர் சொல்றாரு பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றாரு.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி, அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கடன் பட்டவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்துல, ஒரு சுவிசேஷ கூட்டத்துல கை தூக்குங்கன்னு சொன்னா எல்லாரும் கை தூக்குறாங்க. ஏன்? கடன் பட்டு கடன் பட்டு கடன் பட்டு என்ன தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். அல்லது பொருளாசையினால், அல்லது அநியாயமாய் சம்பாதிப்பதினால், அநீதியினால் சம்பாதிப்பதினால், மற்றவங்களை துணிகரமாய் ஏமாற்றி சம்பாதிப்பதினால் தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்றாங்களே. அவங்களுக்கு நிம்மதி இல்லையே, கடன்காரங்களுக்கு நிம்மதி இல்லையே, அநியாயமாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு நிம்மதி இல்லையே, தூக்கம் இல்லையே, அமைதல் இல்லையே. இதுவா ஆசீர்வாதம்? நோ. இதுவா ஆசீர்வாதம்? கிடையவே கிடையாது. தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் பொழுது அதுல வேதனை இருக்காது, அதுல வேதனை இருக்காது. அவன் நிம்மதியா இருக்கிறான். பணம் பெருகலாம், செல்வம் பெருகலாம், ஆனால் அவன் மனம் தேவனை மாத்திரம் நம்புகிறது. அதை அசைக்க முடியாது. பணம் அதை அசைத்து விட முடியாது. இருதயத்துல உலகத்துக்கு இடமில்லை, கர்த்தருக்கு மாத்திரம்தான் இடம் இருக்கிறது. கவனிக்கிறீங்களா இதெல்லாம்? அதுதான் ஆசீர்வாதம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தும் பொழுது எவ்வளவு வேணுமானாலும் உயர்த்தட்டுமே. யோசேப்பை தேவன் எகிப்துல எவ்வளவு ராஜாக்கு அடுத்த ரேங்க்ல உயர்த்துனாங்க. ஆனா யோசேப்பின் இருதயம் தேவனுக்குள் மகிழ்ச்சியா இருந்துச்சு, அமைதலா இருந்துச்சு. எனவே போதும் என்கிற மனம், அது சரியான அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் கொடுத்ததுல மகிழ்ச்சியாக இருப்பது, கன்டென்டட் மைண்ட், அதுதான் மிகுந்த ஆதாயம். சரியா? நம்மை நாமே உருவ குத்தி கொள்ளாமல், நம்முடைய நிம்மதியை நாமே கெடுத்து கொள்ளாமல், என்ன கடன் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி எல்லார்ட்டையும் கை நீட்டி கடனை வாங்கி திரும்ப கொடுக்கறதற்கு நம்மகிட்ட வசதி இல்லாமல் அதனால் வேதனைப்பட்டு அன்றாடம் அழுது அழுது வாழ்றது ஒரு வாழ்க்கையா? அதெல்லாம் விட்டுட்டு என்ன, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், நான் கடனை திருப்பி கொடுத்துட்டு இனிமே கடன் வாங்காம இருப்பேன்னு சொல்லுங்க. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துல மகிழ்ச்சியாக இருங்க. என்ன எவ்ரிடே அவர் கொடுக்கிற ஜீவனுக்காக நன்றி சொல்லுங்க, கிருபைகளுக்காக நன்றி சொல்லுங்க. Have a contented mind. மகிழ்ச்சியா இருங்க, போதும் என்கிற மனதோடு கூட இருங்க. எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவன் சம்பாதித்தது அவனோடு கூட போக போவதில்லை. சரியா? அமைதலும் சமாதானமுமே மிகுந்த ஆசீர்வாதம். கர்த்தர் நமக்கு தருவாராக. ஜெபிப்போமா? அப்பா, இந்த நல்ல தியானத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பண ஆசையினால் அநேகர் ஆண்டவரை விசுவாசத்தை விட்டு வழுவி தங்களை தாங்களே வேதனைகளால் உருவ குத்தி கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறதப்பா. அந்த நிலையெல்லாம் தேவன் மாற்றி அவர்களை ஆசீர்வதித்து, அவங்க கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து, ஆண்டவரே, அவங்க கடன் பிரச்சனையிலிருந்து அவங்களை விடுவித்து மீண்டும் கடன் வாங்காதபடிக்கு உம்முடைய விசுவாசத்திலும் அன்பிலும் அமைதலிலும் சமாதானத்திலும் நிலைத்திருக்க கிருபை செய்தருளும். எல்லா துதிகன மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.